அல்லாஹ்விடத்திலே கண்ணிய மிகுந்த நாளாகிய ஹஜ்ஜுடைய மாதத்தின் அந்த பத்து நாட்களில் ஒரு நாளில் நாம் இருக்கிறோம். இந்த நாளுக்கு மிக நெருக்கமான, இந்த மாதத்திற்கு மிக நெருக்கமான, இந்த மாதத்திலே செய்யப்படக்கூடிய வணக்க வழிபாடுகளின் ஒரு முக்கியமான வணக்க வழிபாட்டின் நெருக்கமான ஒரு நபரை பற்றி தான் இன்றைய தலைப்பு எமக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. யார் அவர்? இன்னஹு அபுல் அம்பியா. அவரை சொல்லுவார்கள் நபிமார்களின் தந்தை என்று. அவரை சொல்லுவார்கள் உலுல் அஸ்மி மினர் ருசுல், அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட விசேஷமான ஐந்து நபிமார்களில் ஒரு நபி அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நபியை நபு நபிமார்களுடைய வரிசையில், ரசூல்மார்களுடைய வரிசையில் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அல்லாஹ் உயர்த்தி இருக்கிறார். நபி இப்ராஹிமுடைய அந்தஸ்து உடைய நபி அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு வேறு யாரும் கிடையாது ரசூல்மார்கள் நபிமார்களுடைய வரிசையில். இன்னஹு அபுல் அம்பியா, இவர் யார்? நபிமார்களுடைய தந்தை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நபிக்கு விசேஷமான சிறப்புகளை இறை இறை புத்தகம், இறுதி புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை குர்ஆனிலே அறிமுகப்படுத்தும் பொழுது, இந்த தீன் என்ன என்பதை எமக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மார்க்கத்திற்கு வைக்கக்கூடிய பெயர் என்ன தெரியுமா? அல்லாஹ் கூறுகிறான், வமை யர்கபு அம் மில்லத்தி இப்ராஹிம், யார் இப்ராஹீமின் வழியை புறக்கணிக்கிறார்களோ, இப்ராஹீமின் வழியை விட்டு விலகிச் செல்கிறார்களோ, இல்லா மன் சஃபிஹ நஃப்ஸஹு, அவர் மூடத்தன்மையை உள்ளத்திலே சுமப்பவராகவே தவிர வேறு யாராகவும் இருக்க மாட்டார். வலகத் இஸ்தஃபைனாஹு ஃபித் துன்யா, அவரை நாம் இந்த பூமியிலே தேர்ந்தெடுத்திருக்கிறோம். வ இன்னஹு ஃபில் ஆகிரத்தி லமினஸ் ஸாலிஹீன், அவர் மறுமையிலும் நல்லடியார்களில் ஒருவராக இருப்பார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாத்திற்கு, இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு பெயரை சொல்லுகிறான், மில்லத் இப்ராஹிம், இப்ராஹிமுடைய வழி என்று. சுப்ஹானல்லாஹ், ஒரு நபியுடைய பெயரோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் அமைத்த மார்க்கத்துடைய வழியை, எந்த எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மார்க்கத்தை, நூஹுடைய மார்க்கமும் இஸ்லாம் தான், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கமும் இஸ்லாம் தான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கமும் இஸ்லாம் தான். இந்த உலகத்திலே அனுப்பப்பட்ட அத்துணை நபிமார்கள், அத்துணை ரசூல்மார்கள் அவர்களுடைய மார்க்கம் அனைத்தும் இஸ்லாம் தான். ஆனால் எந்த நபிக்கும் கொடுக்காத ஒரு சிறப்பு, அந்த நபியுடைய பெயரோடே அவருடைய வழியை அல்லாஹ் இஸ்லாமாக அறிமுகப்படுத்துவது மில்லத் இப்ராஹிம். இது இப்ராஹிமின் வழி. இப்ராஹிமுடைய வழியை புறக்கணிப்பவர் தன்னை தாழ்த்திக் கொள்பவராக, தன்னுடைய உள்ளத்தில் மடமையை சுமப்பவராகவே தவிர வேறு வேறு யாராகவும் இருக்க மாட்டார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறார். இந்த உலகத்திலே பின்பற்றுவதற்கு தகுதியானவர் எம்முடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ரசூலை ஒரு மனிதரை அல்லாஹ் பின்பற்றச் சொல்கிறான். நபியே, இந்த மனிதர் உமக்கு அழகிய முன்மாதிரி, நீங்கள் இவரை பின்பற்றுங்கள். சுப்ஹானல்லாஹ். நபியே, இப்ராஹிமிடத்திலே, இப்ராஹிமுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி இருக்கிறது, அழகிய வழிமுறை இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தூதரை பார்த்து சொல்லுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மற்றொரு சிறப்பில் மிக முக்கியமான சிறப்பு என்ன தெரியுமா? இன்னஹு ஹலீலுல்லாஹ். அவர் யார்? அல்லாஹ்வின் நண்பர். சுப்ஹானல்லாஹ். இந்த பதவியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியில் இருவருக்கு கொடுத்தான். ஒன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்று முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இருவரும் ஹலீலைன், அல்லாஹ்வின் நண்பர்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு அல்லாஹ்வால் இந்த பட்டத்தோடு அழைக்கப்படக்கூடிய ஒரே நபர் வத்தகதல்லாஹு இப்ராஹீம ஹலீலா. இப்ராஹீமை அல்லாஹ் ஹலீலாக, நண்பராக தேர்ந்தெடுத்துக் கொண்டான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். இன்னும் ஒரு சிறப்பு என்ன தெரியுமா? தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எமக்கு தூதராக கிடைத்தது, இறுதி சமூகத்திற்கு தூதராக கிடைத்தது யாரின் பிரார்த்தனையால்? யாரின் பிரார்த்தனையால்? உண்மையான செய்தி தூதருடைய வருகைக்கு காரணம் அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லுவார்கள், அன தஅவத்து அபி இப்ராஹிம், என் தந்தை இப்ராஹிமின் பிரார்த்தனையில் வந்தவன் நான். சுப்ஹானல்லாஹ். என்ன பிரார்த்தனை? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த பிரார்த்தனையை அல்லாஹ் குர்ஆனிலே பதிகிறான். சூரத்துல் பக்ராவுடைய நூத்தி இருபத்தி ஒன்பதாவது வசனம், ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்ம வயுஸக்கீஹிம் இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். இஸ்மாயிலை வைத்து சொல்கிறார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ், என்னுடைய சந்ததிகளாகிய இவர்களுடைய சந்ததியிலிருந்து உன்னுடைய வேதத்தை ஓதி காட்டக்கூடிய, உன்னுடைய ஞானங்களையும் ஓதி காட்டக்கூடிய, உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஒரு நபியை நீ உருவாக்குவாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்வார்கள். அந்த பிரார்த்தனையின் மூலமாக உதித்தவர்தான் இந்த பூமியில் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வார்கள், அன தஅவத்து அபி இப்ராஹிம் வ பிஷாரத்து ஈசா கௌமா. நான் இப்ராஹீமின் பிரார்த்தனையில் வந்தவன், ஈசா அவர்களின் நற்செய்தியில் உதித்தவன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை தருவானாக. நபி இப்ராஹீமை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உம்மத் என்று அழைக்கிறார். எல்லா நபிக்கும் சமூகம் உண்டு, அவர்களை பின்பற்றுபவர்கள் உண்டு, கோடான கோடி மக்களும் உண்டு. ஆனால் இப்ராஹீமை பின்பற்றியவர்கள் பின்பற்றியவர்கள் சொற்பமானவர்கள். இருந்தாலும் இப்ராஹீமை அல்லாஹ் அழைக்கக்கூடிய முறை அலைஹிஸ்ஸலாம், இன்ன இப்ராஹீம கான உம்ம. இப்ராஹீம் ஒரு தனி சமூகமாக இருந்தார். ஒட்டுமொத்த சமூகமும் செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் ஒரு தனி மனிதராக இருந்து செய்தார். கானித்தல் லில்லாஹ், அல்லாஹுவை பின்பற்றுவதில் உறுதியானவர், இறையச்சத்தோடு உள்ளச்சத்தோடு அல்லாஹுவை வணங்கக்கூடியவர். ஹனீஃபா, சுப்ஹானல்லாஹ், ஹனீஃப், அவர் ஹனீஃபானவர், ஷிர்கிலிருந்து முற்றிலுமாக விலகியவர். ஹனீஃப் என்றால் ஹனீஃபா. வலம் யகு மினல் முஷ்ரிகீன், அவர் முஷ்ரிக்குகளில் ஒருவராக இல்லை. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் கூறுகிறான், ஷாகிரல் லி அன்உமிஹி, ஷாக்கிரன் லி அன்உமிஹி, தனக்கு கொடுத்த நிஅமத்திற்காக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடியவர் நபி இப்ராஹிம். அவரை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். வஹதாஹு இலா சிராத்தின் முஸ்தகீம், நேரான வழியின் பக்கம் அல்லாஹ் அவர்களுக்கு வழிகாட்டினான். வஆதைனாஹு ஃபித் துன்யா ஹஸனா, இந்த பூமியின் நலவை அவருக்கு கொடுத்தான். வஇன்னஹு ஃபில் ஆகிரத்தி லமினஸ் சாலிஹீன், மறுமையில் அவர் நல்லடியார்களில் ஒருவராக இருப்பார் என்று அல்லாஹ் கூறுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சிறப்பில் ஒன்று என்ன தெரியுமா? யூதர்கள் சொல்லுவார்கள் அவர் என்னில் உள்ளவர், எங்களில் உள்ளவர் அவர். நஸ்ரானிகள் சொல்லுவார்கள் அவர் எங்களில் உள்ளவர். ஈசா அலைஹிஸ்ஸலாமை யூதர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமை வேண்டுமானால் நஸ்ரானிகள் ஏற்றுக்கொள்வார்கள், சிலர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹை யூதர்களும் நஸ்ரானிகளும் மறுப்பார்கள். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யூதர்கள் சொல்லுவார்கள் அவர் எங்களில் உள்ளவர், நஸ்ரானிகள் சொல்லுவார்கள் அவர்கள் எங்களில் உள்ளவர். மக்கத்து காபிர்களும் சொன்னார்கள் இப்ராஹிம் எங்களுடைய தந்தை. அதனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சிலையை காபாவில் வைத்திருந்தார்கள். ஆனால் இவர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் பதில் சொல்கிறான். இப்ராஹிம் யார் தெரியுமா? மா கான இப்ராஹிம் யஹூதிய வலா நஸ்ரானியா. இப்ராஹிம் யஹூதி அல்ல, இப்ராஹிம் நஸ்ரானி அல்ல. வலாக்கின் கான ஹனீஃபன் முஸ்லிமா. அல்லாஹு அக்பர். இப்ராஹிம் ஹனீஃப், ஷிர்கிலிருந்து முற்றிலுமாக விலகிய ஹனீஃப் அவர். முஸ்லிமா, அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்ட முஸ்லிம் அவர். வமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் முஷ்ரிக்குகளில் ஒருவராக இல்லை என்று அல்லாஹ் கூறுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒட்டுமொத்த வாழ்வும் அவருக்கு சோதனைதான். அவர் இந்த பூமியில் பிறந்ததிலிருந்து இந்த பூமியிலிருந்து அவர் மறையும் வரை அவருடைய குடும்ப வாழ்விலும் அவருடைய குழந்தை செல்வத்திலும் அவருடைய செல்வத்திலும் அவருடைய பெற்றோர்களிடத்திலும் அவருடைய ஊரிலும் அவர் எங்கெல்லாம் சென்றாரோ என எல்லா வழிகளும் சோதனைகள் அவரை துரத்தியது. ஆனால் எல்லா சோதனைகளிலும் அவர் வெற்றி கண்டவர். இதை புகழ்ச்சிக்காக நான் சொல்லவில்லை, அல்லாஹ் கூறுகிறான். وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ, இப்ராஹீமை அவனுடைய ரப்பாகிய இறைவன் பல வழிகளில் சோதித்தான். فَأَتَمَّهُنَّ, ஆனால் எல்லா சோதனைகளிலும் இப்ராஹிம் பூர்த்தி செய்தார், முழுமை செய்தார். கால இன்னி ஜாஇலுக லின்னாசி இமாமா, இந்த சோதனைகளில் வெற்றி கண்ட காரணத்தால் இப்ராஹீமை பார்த்து அல்லாஹ் கூறினான், இப்ராஹீமை இந்த பூமியின் இமாமாக உன்னை நான் ஆக்குகிறேன் என்று. அல்லாஹு அக்பர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மீறுதல் என்ற பகுதியே கிடையாது. அல்லாஹ் கூறுகிறான் இப்ராஹிமிடத்திலே, இத் கால லஹு ரப்புஹு அஸ்லிம், இப்ராஹிமே கட்டுப்படு, என்னுடைய கட்டளை எது, இதற்கு நீ கட்டுப்படு என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், கால அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன். எந்த சந்தேகமும் இல்லை, எந்த தயக்கமும் இல்லை, எந்த சிந்தனையும் இல்லை. கால அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன், ரப்புல் ஆலமீன் ஆகிய அந்த ரப்பிற்கு முழுவதுமாக நான் கட்டுப்படுகிறேன் என்று.